கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August 29ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி 13ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:58, சூரியாஸ்தமனம் மாலை 6:22. திதி சுக்லபக்ஷ சஷ்டி இரவு 8:22 வரை, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் ஸ்வாதி காலை 11:38 வரை, அதன் பின்னர் விசாகம். யோகம் பராமியம் பிற்பகல் 2:12 வரை, அதன் பின்னர் மாகேந்திரம். கரணம் கௌலவம் காலை 7:09 வரை, அதன் பின்னர் தைதுளை இரவு 8:22 வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:48 முதல் 5:58 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:22 முதல் 7:31 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:45 முதல் 12:34 வரை. அமிர்த காலம் காலை 4:42 முதல் 6:30 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:25 முதல் 5:11 வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் 2:14 முதல் 3:03 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:22 முதல் 6:45 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:46 முதல் 12:33 வரை.
ரவியோகம் காலை 5:58 முதல் காலை 10:31 வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில், சந்திர ராசி முழு தினமும் துலாம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:37 முதல் 12:09 வரை. யமகண்டம் பிற்பகல் 3:14 முதல் 4:46 வரை. குளிகை காலை 7:33 முதல் 9:05 வரை. வரசொலை மேற்கு, பரிகாரம் வெல்லம். பண்டிகை மற்றும் விரதங்கள் சஷ்டி விரதம். திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். வெள்ளிக்கிழமை சுபஹோரை காலை 6 மணி முதல் 9 மணி வரை. சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை 10 மணி முதல் 11 மணி வரை குருஹோரை. பகல் 1 மணி முதல் 4 மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை 5 முதல் 6 மணி வரை குருஹோரை. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
விஸ்வாவசு நாம சம்வத்சரே தட்சிணாயனே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே சுக்லபக்ஷே ஷஷ்ட்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் சப்தம்யாம் வாசர பிருகுவாசர யுக்தாயாம் ஸ்வாதி நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் விசாகா பிராமிய நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் இந்திர கௌலவ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் தாய்தள. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।